ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. பொடு தன்ன நன்னே நானே நன்னே தன்னே நானே நானே பொடு தானே நானே நானே பொடு தான் நானே நானே நன்னா தன்னே நானே நானே. பொடு தன்ன நன்னே நானே நன்னே தன்னே நானே நானே பொடு தானே நானே நானே பொடு தான் நானே நானே நன்னா தன்னே நானே நானே. அம்மாதியில பிறந்தவள ஆயி மகமாயி, ஏன் ஆயி மகமாயி, எங்களை ஆதரிக்க வேணும் அம்மா நார்த்தமலை மாறி. பொடு தன்ன நன்னே நான நன்னே தன்னே நானே நானே பொடு தானே நானே நானே பொடு தான் நானே நானே நன்னா தன்னே நானே நானே. அம்மா ஏழு மலைய விட்டு ஆயி மகமாயி, ஏ ஆயி மகமாயி, நீ எந்திரிச்சு ஓடி வாமா நார்த்தமலை மாறி. பொடு தன்ன நன்னே நான நன்னே தன்னே நானே நானே பொடு தானே நானே நானே பொடு தான் நானே நானே நன்னா தன்னே நானே நானே. அம்மா கோட்டமலை சந்து விட்டு ஆயி மகமாயி, ஏன் ஆயி மகமாயி, அந்த கோவுர கத்தல எல்ல விட்டு ஓடி வாமா தாயே. பொடு தன்ன நன்னே நான நன்னே தன்னே நானே நானே பொடு தானே நானே நானே பொடு தான் நானே நானே நன்னா தன்னே நானே நானே.
அம்மா ஆகாச உரணியாயி மகமாயி ஏன் ஆயி மகமாயி அங்கே அக்கினி சட்டி காத்திருக்கு ஓடி வாமா தாயே.
தன்னானே நானே நன்னா தன்னே நானே நானே தன்னே நானே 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 தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நானே.
பொடு தன்னே நானே தன்னே நானே நானே பொடு தானே நானே நானே பொடு தான் நானே நானே நன்னா தன்னே நானே நானே.
தன்னானே நானே நன்னா தன்னே நானே நானே தன்னே நானே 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 தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நானே.
அம்மா சிவபெருமான் இடத்தை விட்டு ஆயி மகமாயி ஏ ஆயி மகமாயி நீ சிங்க மேல ஏறி நீயும் ஓடி வாமா தாயே.
தன்னானே நானே நன்னா தன்னே நானே நானே தன்னே நானே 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 தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நானே.
பொடு தன்ன நன்னே நான நன்னே தன்னே நானே நானே பொடு தானே நானே நானே பொடு தான் நானே நானே நன்னா தன்னே நானே நானே.
தன்னானே நானே நன்னா தன்னே நானே நானே தன்னே நானே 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 தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நானே.
அம்மா மஞ்ச முகத்தழகி ஆயி மகமாயி ஏ ஆயி மகமாயி இந்த மக்கள் கூற தீர்த்து வைக்க ஓடி வாமா தாயே.
தன்னானே நானே நன்னா தன்னே நானே நானே தன்னே நானே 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 தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நானே.
பொடு தன்ன நன்னே நான நன்னே தன்னே நானே நானே பொடு தானே நானே நானே பொடு தான் நானே நானே நன்னா தன்னே நானே நானே.
தன்னானே நானே நன்னா தன்னே நானே நானே தன்னே நானே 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 தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நானே.
அம்மா சிவப்பு சேல காரியம்மா ஆயி மகமாயி ஏ ஆயி மகமாயி நீ சிங்க மேல ஏறி நீயும் ஓடி வாமா தாயே.
தன்னானே நானே நன்னா தன்னே நானே நானே தன்னே நானே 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 தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நானே.
பொடு தன்ன நன்னே நான நன்னே தன்னே நானே நானே பொடு தானே நானே நானே பொடு தான் நானே நானே நன்னா தன்னே நானே நானே.
தன்னானே நானே நன்னா தன்னே நானே நானே தன்னே நானே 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 தனே நானே நானே நன்னா தன்னே நானே நானே.
அம்மா வேப்பில காரியம்மா ஆயி மகமாயி, ஏன் ஆயி மகமாயி, எங்க வேதனைய தீக்க வேணும் ஓடி வாம தாயே.
தன்னானே நானே நன்னா தன்னே நானே நானே தனே நானே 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 தனே நானே நானே நன்னா தன்னே நானே நானே.
பொடு தன்னே நானே தன்னே நானே நானே பொடு தானே நானே நானே பொடு தான் நானே நானே நன்னா தன்னே நானே நானே.
தன்னானே நானே நன்னா தன்னே நானே நானே தனே நானே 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 தனே நானே நானே நன்னா தன்னே நானே நானே.
அம்மா குங்கும கொட்டுக்காரி ஆயி மகமாயி, ஏன் ஆயி மகமாயி, எங்க குடும்பங்களை காக்க வேணும் ஓடி வாம தாயே.
தன்னானே நானே நன்னா தன்னே நானே நானே தனே நானே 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 தனே நானே நானே நன்னா தன்னே நானே நானே.
பொடு தன்னே நானே தன்னே நானே நானே பொடு தானே நானே நானே பொடு தான் நானே நானே நன்னா தன்னே நானே நானே.
தன்னானே நானே நன்னா தன்னே நானே நானே தனே நானே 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 தனே நானே நானே நன்னா தன்னே நானே நானே.
அம்மா வட்ட நல்ல பொட்டுக்காரி ஆயி மகமாயி, ஏன் ஆயி மகமாயி, இங்க வந்த மக்களை காப்பாத்தணும் ஓடி வாம தாயே.
தன்னானே நானே நன்னா தன்னே நானே நானே தனே நானே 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 தனே நானே நானே நன்னா தன்னே நானே நானே.
பொடு தன்னே நானே தன்னே நானே நானே பொடு தானே நானே நானே பொடு தான் நானே நானே நன்னா தன்னே நானே நானே.
தன்னானே நானே நன்னே தன்னே நானே நானே தனே நானே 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 தனே நானே நானே நன்னா தன்னே நானே நானே.
அம்மா நார்த்தாமல எல்லையிலே ஆயி மகமாயி, ஏன் ஆயி மகமாயி, இந்த நாட்டு மக்களை காப்பாத்தணும் ஓடி வாம தாயே.
தன்னானே நானே நன்னா தன்னே நானே நானே தனே நானே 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 நன்னா தன்னே நானே நானே.
பொடு தன்னே நானே தன்னே நானே நானே பொடு தானே நானே நானே பொடு தான் நானே நானே நன்னா தன்னே நானே நானே.
நானே நானே நன்னா தன்னே நானே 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 நன்னா தன்னே நானே நானே.
அம்மா உடுக்க பேரந்தாதம்மா ஆயி மகமாயி, ஏ ஆயி மகமாயி, அந்த உத்திரசம் மேட விட்டு ஓடி வாமா தாயே.
தன்னானே நானே நன்னா தன்னே நானே நானே தன்னே நானே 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 நன்னா தன்னே நானே நானே.
அம்மா பம்ப பிறந்ததம்மா ஆயி மகமாயி, ஏ ஆயி மகமாயி, அந்த பளிங்கு மா மண்டபம் விட்டு ஓடி வாமா தாயே.
தன்னானே நானே நன்னா தன்னே நானே நானே தன்னே நானே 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 நன்னா தன்னே நானே நானே.
பொடு தன்னே நானே தன்னே நானே நானே பொடு தானே நானே நானே பொடு தான் நானே நானே நன்னா தன்னே நானே நானே.
தன்னானே நானே நன்னா தன்னே நானே நானே தன்னே நானே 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 நன்னா தன்னே நானே நானே.
அம்மா பிரம்பு பிறந்ததம்மா ஆயி மகமாயி, ஏ ஆயி மகமாயி, அந்த பிச்சாண்டி சன்னதி விட்டு ஓடி வாமா தாயே.
தன்னானே நானே நன்னா தன்னே நானே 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 நன்னா நானே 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 நன்னா தன்னே நானே நானே.
பொடு தன்னே நானே தன்னே நானே நானே பொடு தானே நானே நானே பொடு தான் நானே நானே நன்னா தன்னே நானே நானே.
தன்னானே நானே நன்னா தன்னே நானே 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 நன்னா தன்னே நானே நானே.
அம்மா பாம்பா பிறந்தவளே ஆயி மகமாயி, ஏ ஆயி மகமாயி, இந்த பச்சை புள்ள ரூபத்தில ஓடி வாம தாயே.
தன்னானே நானே நன்னா தன்னே நானே நானே தன்னே நானே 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 தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நானே.
பொடு தன்னே நானே தன்னே நானே நானே பொடு தானே நானே நானே பொடு தான் நானே நானே நன்னா தன்னே நானே நானே. 7 மகமாயி பேருன்னு சொல்லணும். அடிச்சவங்கெல்லாம் வந்துருங்க, இல்லைன்னா மற்ற 6 மகமாயி உங்களை கோளாறு சொல்லிடுறோம் அப்புறம். ஆமாம், ஒரு மகமாயை தான் கூப்பிட்டுருக்கான், இன்னும் 6 மகமாயை கூப்பிடல, வந்துருங்க. வாங்க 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 அடிக்க. இன்னும் 6 மகமாய கூப்பிடணும், இல்லைன்னா அது போச்சுக்கும். பொடு தன்னே நானே தன்னே நானே நானே பொடு தானே நானே நானே பொடு தான் நானே நானே நன்னா தன்னே நானே நானே.
தன்னானே நானே நன்னா தன்னே நானே நானே தன்னே நானே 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 தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நானே.
அம்மா புதுக்கோட்டை எல்லா விட்டு ஆயி மகமாயி, ஏ ஆயி மகமாயி, அந்த திருவப்பூர் எல்லை விட்டு ஓடி வாமா தாயே.
தன்னானே நானே நன்னா தன்னே நானே நானே தன்னே நானே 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 தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நானே.
அம்மா கொன்னாயூர் எல்லா விட்டு ஆயி மகமாயி, ஏ ஆயி மகமாயி, நீ கொஞ்ச நேரம் ஓடி வாமா கொன்னையூர் தாயே.
தன்னானே நானே நன்னா தன்னே நானே நானே தன்னே நானே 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 தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நானே.
பொடு தன்னே நானே தன்னே நானே நானே பொடு தானே நானே நானே பொடு தான் நானே நானே நன்னா தன்னே நானே நானே.
தன்னானே நானே நன்னா தன்னே நானே நானே தன்னே நானே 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 நன்னா தன்னே நானே நானே.
அம்மா இருந்தபட்டி எல்லா வீட்டு ஆயி மகமாயி, ஏ ஆயி மகமாயி, நீ இறங்கி வாமா கொஞ்ச நேரம் இருந்திரப்பட்டி எல்லாம் விட்டு.
தன்னானே நானே நன்னா தன்னே நன்னா நானே தன்னே நானே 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 நன்னா தன்னே நானே நானே.
பொடு தன்னே நானே தன்னே நானே நானே பொடு தானே நானே நானே பொடு தான் நானே நானே நன்னா தன்னே நானே நானே.
தன்னானே நானே நன்னா தன்னே நானே நானே தன்னே நானே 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 நன்னா தன்னே நானே நானே.
அம்மா வைத்து கோயில் எல்லா விட்டு ஆயி மகமாயி, ஏ ஆயி மகமாயி, அந்த வைத்தூரு எல்லாம் விட்டு ஓடி வாமா தாயே.
தன்னானே நானே நன்னா தன்னே நானே நானே தன்னே நானே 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 நன்னா தன்னே நானே நானே.
அம்மா கண்ணாபுரம் எல்லா விட்டு ஆயி மகமாயி, ஏ ஆயி மகமாயி, நீ கொஞ்ச நேரம் ஓடி வாமா கண்ணபுரத்து மாறி.
தன்னானே நானே நன்னா தன்னே நானே நானே தன்னே நானே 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 நானே.